தமிழக பாஜக முக்கிய தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரே நாளில் 2 அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது தமிழகத்தில் அரங்கேறி இருக்கிறது. வேறு வழியின்றி திமுக அரசு இன்று இந்த 2 அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்திருக்கிறது. ஒன்று, ஊழலின் ஒட்டுமொத்த உருவமாக இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியை இத்தனை ஆண்டு காலம் தனது அமைச்சரவையில் வைத்து அழகு பார்த்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் விடுத்த கடும் எச்சரிக்கைக்கு பிறகு வேறு வழியின்றி இன்று அவரை பதவி நீக்கம் செய்திருக்கிறார். 2, ஏற்கனவே பல ஊழல் வழக்குகளை கழுத்துக்கு மேல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கையில் நாள்தோறும் நமது தாய் மற்றும் சகோதரிகளை அநாகரிகமான வார்த்தைகளால் குறிப்பிட்ட அமைச்சர் பொன்முடி அவர்களும் பொதுமக்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து வேறு வழியின்றி இன்று பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் திமுக எனும் கட்சியின் வரலாற்றை புரட்டி பார்த்தால் ஊழலும் தான் தாழ்ந்த செயல்பாடுகளும் தான் அதன் ஒட்டுமொத்த பக்கங்களையும் நிரப்பி இருக்கின்றன. ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமும் தான் திமுக செய்து வரும் அரசியலின் இத்தனை ஆண்டு கால தூண்களாக இருக்கின்றன. திமுகவின் இந்த மக்கள் விரோத செயல்பாடுகளை எதிர்த்து தற்போது தமிழக மக்கள் எதிர்ப்பு குரல் எழுப்புகையில் திமுகவின் அடித்தளமே ஆட்டம் காண்பதை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசு தமிழக அரசியலிலிருந்து அகற்றப்படுவதற்கான தொடக்க புள்ளியாகவே இதனை நான் காண்கிறேன் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.